Sun Pictures தயாரிப்பில் Dhanush நடிக்கும் புதிய படத்திற்கு ராயன் என பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. Dhanush இன் ஐம்பதாவது படத்தை அவரே நடித்து இயக்க இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் Sun Pictures தயாரிப்பில் Dhanush நடிக்கும் புதிய படத்திற்கு ராயன் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. Dhanush இன் ஐம்பதாவது படத்தை அவரே நடித்து இயக்குகிறார். இந்நிலையில் Sun Pictures தயாரிக்கும் ராயன் படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைப்பதும் குறிப்பிடத்தக்கது. கேப்டன் மில்லர் திரைப்படத்தை தொடர்ந்து நடிகர் Dhanush எந்த திரைப்படத்தை நடிக்கப் போகிறார் என்று அவருடைய ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருந்த நிலையில் அவருடைய ஐம்பதாவது திரைப்படம் எதுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்ப்பு நிலவி வந்தது. இந்நிலையில் Sun Pictures தயாரிப்பில் Dhanush நடிக்கும் புதிய படம் ராயன் என பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இந்த படத்திற்கு இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் இசையமைக்க இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. Dhanush இன் ஐம்பதாவது படமான ராயன் திரைப்படத்தை அவரே நடித்து இயக்க இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. Sun Pictures தயாரிக்கும் ராயன் படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைக்கிறார். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மொழிகளில் Dhanush இன் ராயன் படத்தை Sun Pictures தயாரிக்கவிருக்கிறது. இந்நிலையில் Sun Pictures தயாரி தயாரிப்பில் Dhanush நடிக்கும் புதிய படத்திற்கு ராயன் என பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் விஷ்ணு இணைகிறார். விஷ்ணு, மேலதிக விவரங்கள்.
நடிகர் Dhanush துள்ளுவதோ இளமை திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் கதாநாயகனாக அறிமுகமானார். இந்நிலையில் அவர் தற்பொழுது ஐம்பதாவது திரைப்படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். Sun Pictures கலாநிதி மாறன் தயாரிப்பில் நடிகர் Dhanush இயக்கி நடித்திருக்கக்கூடிய திரைப்படத்திற்கு, அதாவது ஐம்பதாவது திரைப்படத்திற்கு ராயன் என தலைப்பு வைக்கப்பட்டுள்ளது. ராயன் திரைப்படம் தமிழ், தெலுங்கு, இந்தி என உள்ளிட்ட மொழிகளிலும் வெளியாக இருப்பதாக தற்போது படக்குழு அறிவித்திருக்கிறது. குறிப்பாக நீண்ட நாட்களாகவே ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்த இந்த ஒரு திரைப்படம் குறித்த அறிவிப்பு என்பது தற்போது வெளியாகியிருக்கிறது. ராயன் திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் நடிகர் Dhanush இன் ஐம்பதாவது திரைப்படத்தின் தலைப்பையும் தற்போது பட தயாரிப்பு நிறுவனம் Sun Pictures அவர்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளனர். தொடர்ந்து இந்த முதல் அதாவது ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் நடிகர் Dhanush உடன் சந்தீப் கிஷன், அதாவது காளிதாஸ் ஜெயராம் உள்ளிட்டோர் இருக்கும்படியான அந்த புகைப்படமும் வெளியாகியிருக்கிறது. தொடர்ந்து இந்த வருடமும் இந்த வருடமே இந்த திரைப்படம் வெளியாகும் எனவும் அந்த அறிவிப்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. நடிகர் Dhanush இன் ஐம்பதாவது திரைப்படத்திற்கு ராயன் என தலைப்பு வைக்கப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.